ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் பரம சௌபாகியசாலிகளாவோம். சுயம் ஞானக்கடல் நமது புத்தியின் பையை ஞான ரத்தினங்களால் நிரப்பியிருக்கின்றார். நாம் ஞான ரத்தினங்களின் வியாபாரிகளாவோம். யாரிடம் அதிகமான ஞான ரத்தினங்கள் இருக்குமோ அவர்களுக்கு சத்யுகத்தில் கூட அளவற்ற ஸ்தூலமான ரத்தினங்கள் இருக்கும். எனவே வாருங்கள், ஞான ரத்தினங்களால் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். மேலும் இந்த பாரதத்தை மீண்டும் மிகப்பெரிய செல்வ செழிப்பு நிறைந்த நாடாக ஆக்குவோம். பாரதம் மிக உயர்ந்த தேசமாகும். இதனை யாரும் அழிக்க இயலாது. இது அழிவற்றதாகும். அனைத்திலும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்னவென்றால், சுயம் பகவான் இந்த பூமியை நேசிக்கிறார். ஏனென்றால் இது அவரது பிறந்த பூமியாகும். இதனை பாதுகாப்பது அவரது முதன்மையான கடமையாகும். எனவே நாம் கவலையற்றவராகி பாரதத்தின் சேவை புரிவோம். எந்த அளவிற்கு லேசாக இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் டபுள் லைட் யோகி என்ற பட்டம் பெற வேண்டும் என்று பாபா கூறுகிறார். டபுள் லைட் என்றாலே நான் ஆத்மா லைட் மற்றும் எனது உடலும் லைட். ஆத்மாவாகிய நான் ஒளிமயமாக இருக்கிறேன். எனது உடலும் சூக்ஷ்ம உடல் ஒளி உடலாகும். இதன் இரண்டாவது அர்த்தம் டபுள் லைட், அதாவது ஆத்மாவாகிய நான் லைட், ஜோதி சொரூபம். மேலும் என் மனமும் லைட், அதாவது லேசாக இருக்கின்றது. நாம் நம் மனதினை மிகவும் லேசாக வைத்துக் கொள்வோம். அதற்காக ஆத்மாவாகிய நான் ஜோதியாக லைட்டாக இருக்கிறேன் என்பதில் நிலைத்து விடுவோம். எனது உடலும் ஒளியாக இருக்கிறது. உங்களது உடலை ஒளிமயமான உடலாக பாருங்கள். ஏனென்றால் இந்த பௌதிக உடலில் உள்ளே இருக்கக்கூடிய ஒளிமயமான உடலானது மனதால் உருவாக்கப்பட்டதாகும். நாம் நம் மனதில் எவ்வாறு எண்ணத்தை உருவாக்குகிறோமோ அப்படிப்பட்ட சக்தியின் அதிர்வலைகள் நாலா புறங்களிலும் பரவுகின்றன. அவை ஸ்தூலமான உடலில் பரவி ஒரு ஒளிமயமான உடலை உருவாக்குகின்றன. எனவே இந்த ஸ்தூல உடலை போன்றே சூக்ஷ்ம உடலும் உள்ளே அமைந்திருக்கிறது. அது ஒளி மற்றும் சக்தியால் உருவாக்கப்பட்டதாகும். நாம் அவ்வுடலை பார்ப்போம், நன்றாக உணர்ந்து பார்ப்போம். ஜோதி சொரூபமான ஆத்மா நான் பிரகாசமான உடலில் விற்றிருக்கிறேன். சில நொடிகளுக்காக நினைவு செய்வோம். இந்த பௌதிக உடலே இல்லை.
இது மறைந்து விட்டது. மீதமிருப்பது ஆத்மாவாகிய நான் பிரகாசமான உடலில் வீற்றிருக்கிறேன். இந்த பயிற்சியின் மூலம் நாளுக்கு நாள் லேசான நிலையை அனுபவம் செய்வோம். மேலும் மனதை லேசாக வைத்துக் கொள்வதற்கு ஞானத்தின் பாயிண்ட்டுகளையும் பயன்படுத்துவோம். அதாவது பாபா எப்போதும் என்னோடு இருக்கிறார். எனது பொறுப்பினை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். தந்தையிடம் சுமைகளை ஒப்படைப்பதற்கான பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். யாருக்கு சுயம் பகவான் பாதுகாப்பை கொடுக்கிறாரோ, யாரது தலை மீது அவரே குடைநிழலாக இருக்கிறாரோ, அப்படிப்பட்டவர்கள் தமது தலையில் ஏன் சுமைகளை தூக்கிக் கொள்ள வேண்டும்? பாபாவை நம் தலை மீது குடைநிழலாக பார்க்கும்போது நம் தலை மீதுள்ள அனைத்து சுமைகளும் இறங்கிவிடும். மேலும் நாம் மிகவும் லேசாகிவிடுவோம். மேலும் நினைவில் வைப்போம், இந்த டிராமா ஏற்கனவே உருவாக்கப்பட்டதாகும். இந்த டிராமாவில் என்ன பதிவாகி இருக்கிறதோ அதுவே நடக்கும். அதற்கு அப்பாற்பட்டு எதுவும் நடக்காது. நிரந்தரமாக இந்த ஆன்மீக போதையில் நிலைத்திருந்து தன்னைத்தான் லேசாக வைத்துக் கொள்வோம். ஏனென்றால் எந்த மனிதர் மிகவும் லேசாக தன் மனதை வைத்துக் கொள்வாரோ அவரது சக்திகள் வீணாவதிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றன. மேலும் அவரால் தான் வெற்றிகரமான யோகியாக முடிகிறது. எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். இந்த உடல் தனிப்பட்டது, ஆத்மாவாகிய நான் தனிப்பட்டவனாவேன். மேலும் ஆத்மா நான் ஒளிமயமான உடலில் வீற்றிருக்கிறேன். நான் தூய்மை தன்மையின் ஃபரிஷ்தா ஆவேன். இன்று முழு நாளும் இதனை பயிற்சி செய்வோம். நான் ஆத்மா தூய்மை சக்தியின் சூரியனாக இருக்கிறேன். நான் அணிந்திருக்கும் இவ்வுடலும் மிகவும் லேசாக ஒளிமயமாக இருக்கிறது. நான் உயிரோட்டமான தெய்வீகமான ஃபரிஷ்தா. இவ்வுலகில் தூய்மை சுகம் சாந்தியின் சாம்ராஜ்யத்தை படைப்பதற்காகவே அவதரித்திருக்கின்றேன். ஓம் சாந்தி.